ஹீரோவுக்கு பேரா இல்லாமல் நான் இனிமேல் சோலோவாக படம் பண்ண போகிறேன்னு சொல்லி சோலோவாக படம் பண்ணி ஆடியன்ஸை முடிச்சு விட்ட ஒரு மூணு ஆக்ட்ரஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்குது ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ். ஃபர்ஸ்ட் டைம் வந்து உமன் சென்ட்ரிக் படமாக பெண் குயின் படத்தில் வந்து நடிச்சாங்க. இதுக்கப்புறம் மிஸ் இந்தியா, சாணி காயிதம், உப்பு கப்பு ரம்பு போன்ற படங்கள் வந்து நடிச்சாங்க. இந்த மூணு படமே வந்து ஓடிடியில் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் தேட்டரில் வந்து குட் லக் சகி, ரகு தாத்தா போன்ற படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள் வந்து சொல்லிக்கிற லெவலுக்கு போல, சுமாராக தான் வந்து போச்சு. இந்த லிஸ்ட்டில் தான் இருக்குது ஆக்ட்ரஸ் த்ரிஷா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாயகின்ற ஒரு பைலிங்கில் படத்தில் வந்து நடிச்சாங்க. இந்த படம் வந்து சொல்லிக்கிற லெவலுக்கு போகலனாலும் ஓகேவா வந்து போச்சு. இதுக்கப்புறம் மோகினி படத்தில் நடிச்சாங்க. அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் ராங்கி, தி ரோட் போன்ற படங்கள் வந்து நடிச்சாங்க. தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆச்சு இந்த ரெண்டு படமும். இந்த படங்கள் வந்து பெருசாக வந்து போல. ஃபைனலாக அந்த லிஸ்ட் ஒன்றா தான் இருக்குது ஆக்ட்ரஸ் நயன்தாரா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அனாமிகான்ற படத்தில் வந்து சோலோவாக வந்து நடிச்சாங்க. இதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து சோலோவாக நடிச்சாங்க. அதில் தேட்டரில் ரிலீஸ் ஆன மாயா, அறம், கோலமாவு கோகிலா, இமைக்கா நொடிகள், மூக்குத்தி அம்மன் போன்ற படங்கள் வந்து ஹிட் ஆச்சு. இந்த படங்களை தவிர்த்து நிறைய படங்கள் வந்து நடிச்சாங்க. அதில் ஒரு சில படங்கள் வந்து ஓடிடிலையும் ஒரு சில படங்கள் வந்து தேட்டர்லையும் வந்து ரிலீஸ் ஆச்சு. தேட்டரில் ரிலீஸ் ஆன படங்கள் வந்து பெருசாக வந்து போகல.